Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் சிம்பிளாக ரவுண்ட் ப்ரஷ் வச்சு ஒரு ஃப்ளாரல் காம்போசிஷன் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான கலர்ஸ் வந்து ஃபெவிக்ரிலேருந்து எடுத்திருக்கேன். ஃபெவிக்ரில் அக்ரிலிக் கலர்ஸில் லைட் க்ரீனும் லெமன் எல்லோவும் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இந்த லைட் க்ரீனும் லெமன் எல்லோவையும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 3 ஃபஸ்ட் எடுத்து அந்த ஸ்டெம்மை வந்து நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். கொஞ்சம் க்ரீனில் லெமன் எல்லோ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டர் ஷேட் ஆஃப் க்ரீன் வந்த பிறகு அதை அப்படியே நான் டைரெக்டாக பெயிண்ட் பண்ணுறேன். இப்போ ஸ்டெம்மை பெயிண்ட் பண்ணுறதுனால தின்னான ப்ரஷ் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணணும். அதுக்காக தான் ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 3 எடுத்திருக்கேன். பெட்டல்ஸ்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம பெரிய ப்ரஷ் எடுத்துக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 8 யூஸ் பண்ணி லீஃபை பெயிண்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து லெமன் எல்லோ வச்சுட்டு கீழே கொஞ்சமாக டார்க் க்ரீன் வச்சு ஷேட் பண்ணுறேன். இது டார்க் கலர் ஃபேப்ரிக்காக இருக்கனால எல்லோ கலர்ஸ் வந்து ப்ராமினெண்ட்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு நான் பெயிண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ப்ரஷ்ஷை வச்சு சிம்பிள் ஸ்ட்ரோக்ஸை வச்சு நம்ம வந்து இம்ப்ரெசிவாக நிறைய ஃப்ளாரல்ஸ் வந்து பெயிண்ட் பண்ண முடியும். இதுக்கு வந்து டைம் ரொம்ப எடுக்காது, ஈஸியாக ஃபியூ மினிட்ஸ்லேயே இது பெயிண்ட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆல் ஓவர் சாரீ அந்த மாதிரி துப்பட்டாஸ் அந்த மாதிரிக்கெலாம் இது பெயிண்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ லீஃபெல்லாம் பெயிண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் க்ரீன் வந்து எனி ஷேட் ஆஃப் க்ரீனும் எல்லோவும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி க்ரீன் வித் ஒயிட் இந்த மாதிரி க்ரீனோட எனி ஷேடு கலந்து கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ லீவ்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒன் ஸ்ட்ரோக்கில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 8 எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் வச்சும் சைமல்டேனியஸாக பெயிண்ட் பண்ண போகிறோம். பேலட்டில் மொதல் ஆரஞ்சை வச்சு கீழே கொஞ்சம் நிறையா ஸ்ட்ரோக்ஸ், மேலே போக போக கம்மியாக வர மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணி ரிலீஸ் பண்ணோடனே ஒவ்வொரு ஸ்ட்ரோக்காக நமக்கு ஃபார்ம் ஆகும். அது பண்ண பிறகு மேலே வந்து எல்லோ கொடுத்துட்றோம். எல்லோ கொடுத்துட்டு கீழே திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்டை வச்சு ஹைலைட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவருக்கு நான் எடுத்திருக்க கலர் டீப் ப்ரில்லியன்ட் பர்பிள். அந்த டீப் ப்ரில்லியன்ட் பர்பிளோட கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் பண்ணி அதே மாதிரி கீழே ப்ராடாக இருந்துட்டு மேலே வந்து தின்னாக இருக்க மாதிரி பார்த்து நம்ம கலர் பெயிண்ட் பண்ணணும். ஒயிட் வந்து கட்டாயம் இது பெயிண்ட் பண்ணுறப்ப இன்பிட்வீன் கொடுக்க தான் செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு டார்க் கலர் ஃபேப்ரிக்கில் பெயிண்ட் பண்ணுறதுனால டார்க் கலர்ஸை டைரெக்டாக கொடுத்தா வந்து ஃபேப்ரிக்கில் தெரியாது. அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி நல்லா ப்ரைட்டாக காட்டுறதுக்காக லைட்டர் ஷேட்ஸ் எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணணும். அதனால டார்க்கர் கலர் யூஸ் பண்ணுறப்ப நம்ம கட்டாயம் ஒயிட்டோ ஆர் எனி அதர் லைட்டர் ஷேடும் நம்ம மிக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணணும். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஃபேப்ரிக் பெயிண்டிங் கற்றுக்கிடணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஃப்ளாரல் டுட்டோரியல்ஸ் நான் போடுவேன். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.